அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிடத்துல ஒருத்தர் வந்து கேட்டோம் நம்மள்ட்ட என்ன கேட்பாங்கன்னா, என்ன தொழில் செய்வேன்னு கேட்பாங்க. பொதுவாக தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா, லக்னம், ராசி, சூரியன் இதுக்கு 10ஆம் இடத்த வச்சு சொல்லும்போது சரியாக வரும். இது ஒரு அமைப்பு. இருந்தாலும் கூடுதலாக ஒன்று என்ன செய்வீங்கன்னா, ஒருத்தருடைய ஆக்டிவிட்டிஸ், அதாவது ஒருத்தர் எந்தெந்த செயல்களில் ஈடுபடுவார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல உங்களை இருக்கக்கூடிய கிரகங்கள், 9 கிரகங்கள் இருக்கு. கூடுதலா லக்னம். இப்ப இந்த லக்னம் மற்றும் 9 கிரகங்கள், இந்த 10ம் எந்த நட்சத்திர சாரத்துல இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குரிய செயல்களை நீங்க செஞ்சிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஆர்மி, போலீஸ், மெடிசன், எல்லாம் டாக்டர், வேட்டையாடுதல், குதிரைகளை வளர்க்குறதுல ஒரு ஆர்வம், இந்த மாதிரி செயல்கள்ல அவங்களுக்கு வந்து ஆர்வம் வந்து அதிகமா இருக்கும். அந்த செயல்களை அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல மிருகசீரிஷ நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல மியூசிஷியனா இருக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். இல்லைன்னா அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகளை வேட்டையாடுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். போஸ்ட்மேனா இருக்கிறதுக்கு பாசிபிள்ஸ் உண்டு. இப்ப இருக்கிற காலகட்டத்தில் மெயில் அனுப்பிட்டு இருப்பீங்க. இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து இப்ப இருக்கிற எம்என்சி கம்பெனிலாம் வச்சிருக்கிறாங்க. வர மெயிலை ரீட் பண்ணி சென்ட் பண்றதுக்கு இமெயில். அது இப்ப டிஜிட்டல் உலகமா மாறினதுனால இதை வந்து என்ன சொல்லலாம், தகவல் தொடர்பு அப்படிங்கிற அமைப்புல கொண்டு வந்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல கிரகங்கள் இருக்கோ அவங்க இதோடைய வேலைகளை செய்வாங்க. பூ வியாபாரி, அதாவது அதாவது காட்டுல வளரக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய நபர். பூ, பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வியாபாரம் செய்யறவங்க இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அதை விட முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா, நல்ல சிங்கரா இருக்கிறதுக்கு பாசிபிள்ஸ் உண்டு. மியூசிக் மேல ரொம்ப ஆர்வம் இருக்கும். கூடுதலா பார்த்தீங்கன்னா, இந்த சாராய ஆலை இருக்கு இல்லையா, அதாவது மதுபான ஆலை, இந்த மாதிரி விஷயங்களையும் இந்த மிருகசீரிஷத்துல நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்க செய்யறதுக்கு, இல்லைன்னா அது மேல ஒரு ஆர்வம் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இவங்க தான் பார்த்தீங்கன்னா பொய் சொல்றதுல கை தேர்ந்த நபர்கள். அதாவது ஒரு பொய்யை உண்மை மாதிரி பேசிடுவாங்க. அதுல வந்து இவங்க வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. அடுத்தவங்களை ஏமாற்றுவது, அதாவது புறமுதுகுல குத்துறதும்பாங்க இல்லையா? அதை வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் கொஞ்சம் செய்யும். இப்போ ஏதாவது கிரகங்கள் திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். எளிமையா பார்த்தீங்கன்னா எதிரிகளே சம்பாதிச்சிருவாங்க. யாரா இருந்தாலும் ஒரு எதிரியை பார்க்குற மாதிரியே பார்ப்பாங்க, நண்பரை கூட, கூடயே பழகுறவங்கள கூட. அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமானுஷ்யம், பிளாக் மேஜிக்கு, ஜோசியம் இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு அதிகப்படியான ஆர்வம் இருக்கும். இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்லாம் அதிகமான அமைப்பு இருக்கும். ஒரு நெகட்டிவான அமைப்பு தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சில நன்மைகளும் இருக்குது. அதுல அவங்க சூஸ் பண்ணி போனாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதாவது வான்வெளி ஆராய்ச்சி, ஜோதிடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தெல்லாம் இருக்குது. இப்போ அது சார்ந்து அவங்க செல்லும் போது நல்லா இருக்கும். அதாவது இது அவங்களோட தொழிலாக இருக்காது. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் மிகுதியாக அவங்களே அதை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமே. அதாவது ஒருத்தருடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஆர்வமாக செஞ்சுட்டு இருப்பாங்க. எப்போ அப்படின்னா அவங்க பிறந்த கால ஜாதகத்துல ஏதாவது கிரகங்கள் திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கும்போது இந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதே இது புனர்பூச நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப உன்னதமான தொழில்களை செய்யக்கூடியது வந்து இந்த புனர்பூச நட்சத்திரம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் வச்சு சேரிட்டி பண்றது, ஒருத்தருக்கு வந்து எதிர்பாராத விதமாக உதவி செய்யறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூசத்துடைய குணம். இப்போ அந்த குணம் நலம் வந்து அதிகமாக இருக்கும். பேங்க்ல ஒர்க் பண்றது, அதாவது சேகரிப்பு இடம், குடோனா இருக்கலாம், ஸ்டோரேஜ் ஹவுஸ் இருக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து இப்போ இருக்க காலத்துல குடோன் சொல்லலாம், அதே மாதிரி பேங்க் சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புனர்பூசத்துடைய அம்சம். அப்போ பேங்க் ஜாப்ல இருக்கிறதுக்கோ இல்லை அப்படின்னா ஸ்டோர் கீப்பராக இருக்கிறதுக்கோ பாசிபிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உண்டு. ஸ்கில்டு ஒர்க்கு, அதாவது ரொம்ப நுண்ணியமான வேலைகளை செய்யக்கூடியது, அறிவுபூர்வமான வேலைகளை செய்யக்கூடியது. எப்படி வந்து திருவாதிரை வந்து ஒரு சீட்டுன்னு சொன்னோமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட், நேர்மையாக செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூசம் ரொம்ப உன்னதமாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஏதாவது கிரகங்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னா அந்த தசாபூத்தி காலங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, ரொம்ப ஹானஸ்டாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். புனர்பூசம்னாலே நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இருப்பாங்க. ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா வரவங்களுக்கெல்லாம் தானம் அதிகமாக பண்ணக்கூடிய அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த நபர் இதோட ஆக்டிவிட்டிஸ்ல இருப்பாங்க அப்படிங்கிறத இதோடைய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்கு அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்டர்டெயின்மெண்டான ஆட்கள் இவங்க தான். அதாவது மூவிஸ், மியூசிக்கு, டான்ஸு இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் விஷயங்கள்ல அதிகப்படியான ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இது வந்து சொல்லக்கூடியதுன்னா பூர நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்களின் தசாபுத்தி காலங்களில் அந்த நபர் அது சம்பந்தப்பட்ட இந்த துறைகளை அவங்க ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுமாதிரி மணி எக்ஸ்சேஞ்ச், அதாவது டிரான்ஸ்ஃபர், மணி டிரான்ஸ்ஃபர் இப்போல்லாம் நிறைய இடத்துல வந்தாச்சு, ஏடிஎம் மிஷின்லாம் வந்தாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மணி டிரான்ஸ்ஃபர் தான் நடக்குது. இப்போ அதை வந்து மிதுனமும் சொல்லும், இந்த பூர நட்சத்திரமும் சொல்லும், அதாவது புனர்பூசமும் சொல்லும், பூர நட்சத்திரமும் சொல்லும். இந்த ரெண்டுக்குமே அதோட அமைப்பு உண்டு. இந்த மணி எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரத்துல இருக்கு. கூடுதலாக பார்த்தீங்கன்னா உணவு சமையல்காரங்க வந்து இதுல இருக்கிறதுக்கு அமைப்பா இருக்கும். அதாவது இப்ப இருக்கிற அந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஃப்ரைட் ரைஸ் மீதெல்லாம் இப்போ என்னெல்லாமோ வந்தாச்சு ஃபாஸ்ட் ஃபுட்ல. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கெல்லாம் யார் அதிபதினு பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ அதில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்கன்னா இந்த பூர நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இருக்கும்போது அந்த நபர்கள் அதில் அதிக ஆர்வத்தோட செயல்படுறாங்க அப்படிங்கிறதான் ஒரு அமைப்பு. கூடுதலாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் வியாபாரம் செய்கிறதுக்கு இவங்க வந்து சிறப்பான அமைப்பாக ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த விதை நெல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதாவது விதைகள் எந்த பொருளாக இருந்தாலும் சரி அதுக்குள்ளே விதைகளை வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அரிசி நெல்லா இருக்கலாம், நெல்லோட விதைகளா இருக்கலாம், பூக்களோட விதைகளா இருக்கலாம். இப்ப இந்த விதை வியாபாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரத்துல உள்ளவங்க அதிகமாக செய்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டாக்டர்ஸ் மருந்தை தயாரிக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்கள் இருக்கு இல்லையா, வேர் செடி, மூலிகை செடிகள், பழ வகைகள் இதெல்லாம் விற்பனை செய்யக்கூடிய ஆள்களாகவும் இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அறிவாற்றல் உண்டு. ஆனா அந்த அறிவாற்றலை பார்த்தீங்கன்னா கிரிமினல் வேலைக்கு வந்து அதிகமா பயன்படுத்துவாங்க. சரிங்களா? இது வந்து அதுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடு. இப்போ ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அந்த நட்சத்திரத்துடைய செயல்பாடுகளை அந்த நபர்கள் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு தான் அது ஒரு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு. யார் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் வின் பண்ணவும் முடியும். ஈஸியாலாம் வின் பண்ணிட முடியாது. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனிமையா இருந்து செய்யக்கூடிய செயல்கள்ல ரொம்ப ஈடுபாடோட இருப்பாங்க. ரொம்ப வந்து ஆன்மீக பாதையில செல்லக்கூடிய நபர்கள் இவங்க தான். இதெல்லாம் வந்து நல்ல அமைப்பு. அதே இதுல நெகட்டிவா சொல்லணும் அப்படின்னா திருவோண நட்சத்திர ஆளுங்களை வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இதில் இருப்பாங்கன்னா சீட்டிங் பண்றதுலையும் பிட் பாக்கெட் அடிக்கிறதுலையும் வந்து எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நெகட்டிவான பலன். ஆனா பாசிட்டிவான பலன் நிறைய இருக்கு. அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையாக இருக்கணுங்கிறதும் திருவோண நட்சத்திரம் தான்.
உண்மையான தெய்வ வழிபாடை பின்பற்றக்கூடியதும் அந்த திருவோண நட்சத்திரம் தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசத்தில் உள்ள ஒரு சில குணங்களும் உண்டு, நெகட்டிவான குணமும் உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களும் பார்த்தீங்கன்னா பொது சேவைகள் அதிகமாக செய்யக்கூடிய நபர்களாக அமைச்சிருக்காங்க. சேரிட்டி, அதாவது ஒரு ட்ரஸ்ட் வச்சு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அது சக்சஸும் கொடுக்கும். இப்போ யார் கேட்டாலும் இல்லைன்னா உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் பார்த்தீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அதோடைய தசாபுத்தி காலகட்டத்துல அந்த மனிதர்கள் வந்து அதோட ஈடுபாடுல இருப்பாங்கன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். அதுமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தனியா இருந்து செய்யக்கூடிய வேலைகள், அதாவது எல்லாருக்கூடயும் சேர்ந்து இருந்தெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்துல தனியா போய் உட்காந்துருந்து ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அவங்க அவங்க அந்த வேலையை வந்து ரொம்ப சிறப்பாகவும் செஞ்சு முடிப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு சில தொழில் அமைப்புகள்லாம் இருக்கு. அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கும் போது அந்த அந்த நபர்கள் இந்த காலகட்டத்தில் இதுதான் செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்றதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். மீண்டும் ஒரு பதிவில் பார்த்தீங்கன்னா அந்த 27 நட்சத்திரம் தனியாக கூட முடிஞ்சதுன்னா என்னென்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஃபியூச்சர்ல போடுறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்குறோம். போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். அதுக்கான காலம் வரும்போது கண்டிப்பாக செய்வோம். அதாவது அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் உள்ள 27 நட்சத்திரக்கும் என்ன தொழில்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம ஒரு நாள் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுவோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதாவது காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு வந்து எல்லாரையும் மீட் பண்ணி, காணும் பொங்கல்னாலே உறவுகள் எல்லாரையும் மீட் பண்ணுறது, நண்பர்களை மீட் பண்ணி பேசுவதற்கு ஒரு நல்ல அமைப்பாக ஏற்படும். நான் இப்போ உங்கள்கிட்ட இதன் மூலமாக பேசியிருக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.